நான் எல்லா குழம்பும் ரொம்ப நல்லா வைப்பேன், ஆனால் ரசம்னு வரும்பொழுது தான் எனக்கு சொதப்பிடுது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும் எப்படி இந்த மெத்தடில் நீங்கள் ரசம் பண்ணால் ஃபெயிலரே ஆகாது, சூப்பராக வரும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் வந்து தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அது கொஞ்சம் அதிகமாக ஜீரகத்தை சேர்க்கணும். 1.5 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தை சேர்த்துட்டேன். அதுக்கடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், 2 காஞ்ச மிளகா. வெந்தயம் வந்து எண்ணிக்கையில் தான் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு 5-6 வெந்தயம் தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். மிக்சியில் போட்டு நல்லா பவுடரையெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கிறோம். ரசப்பொடி எப்போவுமே கொர கொரன்னு தான் நம்ம அரைக்கணும். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 7 பல்லுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த பூண்டு ஃப்ளேவரே பிடிக்காது, நான் பூண்டே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த பூண்டை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டு பல்ஸ் மோடில் தான் அடித்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ எல்லாமே சேர்ந்து அரைப்பட்டு வந்துடுது. இப்போ வந்து அந்த முழு நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், இந்த அரை நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முழு நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சுட்டேன். புளியை ஊற விட்டுட்டேன். ஊற விட்டுட்டு இப்போ அதை கரைக்க போகிறேன். கரைச்சிட்டு வடிகட்டணும். அதாவது நான் ஒரு 3-4 தடவை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அந்த புளியில் நிறைய டஸ்ட்டுலாம் இருக்கும். வடிகட்டி தான் யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து புளியை அப்படியே கரைச்சிட்டு அதில் தக்காளி பழம் எல்லாமே போட்டு கரைச்சி அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரசம் வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு வடிகட்டி காட்டுறேன், எந்த அளவுக்கு அந்த புளியில் அந்த டஸ்ட் இருக்கும்னு பாருங்கள். கல் மண் எல்லாமே இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், மண் எல்லாமே இருக்கா. அதனால் வடிகட்டிக்கணும். நான் ஸ்ட்ரெயினரில் நான் வடிகட்டிக்கிறேன் அப்படின்றவங்க ஸ்ட்ரெயினரில் வடிகட்டுங்க. நான் இதெல்லாம் வடிகட்டிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி 2 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற தலைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு 4 பீஸ் போட்டு அதை கையில் நல்லா கரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு நீங்கள் அடிக்கிறீங்கன்னா பல்ஸ் மோடில் போட்டு அடித்து அதில் சேர்த்துக்கோங்க. இந்த புளி நீரில் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, பச்சை மிளகாவை பிச்சு அதில் போட்டுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஒரு 7-8 இலை தான் அதில் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் தட்டி போட்டணும், ஏன்னா அது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுறேன். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுடணும். இப்போ ரசம்லாம் நம்ம பார்க்கும்பொழுதே சில பேர் சொல்லிவிடுவாங்க, பார்க்கும்போது அந்த ரசம் நல்லா இருக்குது அப்படின்னிடுவாங்க. ஏன்னா அந்த பார்வையிலே நம்ம சொல்லிடலாம் ரசம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கனாலுமே தெரியும் ரசம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து தாளிப்பு பண்ணிட்டோம்னா ரசம் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா ஃபெயிலே ஆகாது. எண்ணெய் வந்து ரசத்துக்கு ரொம்பலாம் விட்டுடக்கூடாது. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எண்ணெய் விடணும். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிட்டோம். இப்போ பொரிஞ்சு வருது. 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ணால் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடி நான் ஒரு 2 டீஸ்பூன் ரசப்பொடி நான் சேர்க்குறேன். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை போட்டுட்டு 2 டீஸ்பூன் ரசப்பொடியை நான் போடுறேன். இது வந்து 4 பேருக்கான அளவுக்கு தான் நான் வந்து ரசம் பண்ணுறேன். இந்த ரசப்பொடி போட்ட உடனே ரொம்ப வதக்கின்லாம் இருக்கக்கூடாது. சும்மா ஒரு 2 பரட்டிட்டு உடனே புளிநீரை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளிநீரை அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியை விட்டுக்கோங்க. இந்த ரசம் செம்மையாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் இல்லாமல் ரசத்தை நல்லா கொதிக்கலாம் விடக்கூடாது. இது இந்த மாதிரி நுர கட்டுது பாருங்கள். நுர கட்டின உடனே ஒரு தண்ணியை கடகடன்னு நிறைய ஊற்றிடாதீங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு அந்த கொத்தமல்லி தழைகளை தூவி அதை மூடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு மூடி போட்டு வச்சுடுங்க. அதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து ரசத்தை யூஸ் பண்ணணும். அப்படியே தூவிட்டு உடனே ரசத்தை அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கொத்தமல்லி அதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இருக்கிற அந்த எசன்ஸு அதெல்லாம் இறங்கி வாசனை செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த ரசம் பண்ணிங்கனாலுமே அந்த வீட்டில் அந்த ரசம் வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வச்சுட்டு ஒரு ஊறுகாய் வச்சுக்கிட்டு அப்படி சாப்பிட்டாலுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பரான அல்டிமேட்டான ரசம் ரெடி ஆகிடுது பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.